ஹனுமான்னு சொன்னாலே நம்ம மனசுக்கு வருது ரெண்டே விஷயம்தான். ஒன்னு பக்தி, இன்னொன்னு பிரம்மச்சரியம். ஆனா அதே ஹனுமானுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, அதிகமா யாருக்கும் தெரியாத அந்த ஆச்சரியமான தெய்வீக கதைய பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
இந்த கேள்வி கண்டிப்பா நம்ம எல்லாருக்குள்ளயும் ஒரு பெரிய குழப்பத்தை உருவாக்கும். ஏன்னா நம்ம ஆஞ்சநேயரை பத்தி கேள்விப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் இது நேர் எதிரா இருக்கு இல்லையா? வாழ்க்கை முழுக்க பிரம்மச்சரிய விரதம் இருந்த ஒருத்தருக்கு எப்படி மனைவி இருக்க முடியும்? இந்த மர்மத்துக்கு பின்னால இருக்கிற ரகசியத்தை தான் நம்ம இப்ப தேட போறோம்.
முதல்ல இத ஒரு மர்ம கதை மாதிரி அணுகலாம். இது நிஜமாவே ஒரு ரகசிய திருமணமா? இல்ல இதுக்கு பின்னாடி நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஆழமான அர்த்தம் வேற ஏதாவது இருக்கா? வாங்க பார்க்கலாம்.
சரி, முதல்ல ஹனுமானோட முக்கியமான குணங்கள் என்னன்னு ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கலாம். அவர் வாயு பகவானோட மகன், ஸ்ரீராமர் மேல அளவு கடந்த பக்தி வச்சிருந்தவர். எல்லாத்துக்கும் மேல அவர் ஒரு ஆஜன்ம பிரம்மச்சாரி, அதாவது பிறந்ததிலிருந்தே பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்கிறவர். இந்த ஒரு விஷயம்தான் அவருக்கு கல்யாணம் ஆச்சுன்ற எண்ணத்தையே ரொம்ப ஆச்சரியமா மாத்துது.
இப்போ கதையோட முக்கியமான கட்டத்துக்குள்ள போலாம். ஹனுமானோட இந்த திருமணத்துக்கே மூல காரணம் அவருக்கு இருந்த தீராத அறிவு தாகம்தான்.
ஹனுமானோட குரு யாருன்னு தெரியுமா? சாக்ஷாத் சூரிய பகவான் தான். அவர்கிட்ட இருந்து வேதங்களை கத்துக்கிறதுக்காக ஹனுமான் செஞ்ச ஒரு விஷயம் இருக்கே, அது ரொம்பவே ஆச்சரியமானது. சூரியனோட தேர் முன்னாடி போய்கிட்டே இருக்க ஹனுமான் அதுக்கு எதிர் திசையில பின்னோக்கி பறந்துகிட்டே வேதங்களை கத்துக்கிட்டாராம். இதுவே அவரோட ஞான பசிக்கு ஒரு பெரிய உதாரணம். ஆனா ஹனுமானோட அறிவு பசி அதோட நிக்கல. அவர் நவ வியாகரணங்கள்னு சொல்லப்படுற சமஸ்கிருத இலக்கணத்தோட 9 சூக்ஷ்மங்களையும் கத்துக்க ஆசைப்பட்டார். இதெல்லாம் சாஸ்திரங்களோட ஆழமான ரகசியங்களை திறக்கிற திறவுகோல் மாதிரி.
ஆனா ஹனுமானோட இந்த பெரிய லட்சியத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய தடை இருந்துச்சு. அது யாராலையும் மீற முடியாத ஒரு பழங்கால விதி. அந்த பழங்கால விதி ரொம்ப தெளிவா இருந்துச்சு. இந்த 9 வியாகரணங்களையும் இல்லறவாசிகள், அதாவது கல்யாணம் ஆனவங்க மட்டும்தான் கத்துக்க முடியும். இது ஹனுமானோட பிரம்மச்சரிய விரதத்துக்கு நேர் எதிரா அமைஞ்சது. இப்போ யோசிச்சு பாருங்க, ஹனுமான் எவ்வளவு பெரிய தர்ம சங்கடத்துல மாட்டிருப்பாருன்னு. ஒரு பக்கம் அவர் வாழ்க்கை முழுக்க கடைபிடிக்கிறதா எடுத்துக்கிட்ட பிரம்மச்சரிய விரதம், இன்னொரு பக்கம் கல்யாணம் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஞானம் கிடைக்குங்கிற விதி. பக்தி பாதையா இல்ல ஞானத்துக்கான பாதையான்னு ஒரு பெரிய கேள்வி அவர் முன்னாடி.
இதனால ஹனுமானோட அந்த பெரிய அறிவு தேடல் ஒரு முட்டுச்சந்துல வந்து நின்ன மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு மேல அவரால போக முடியாதா? இந்த தடைய எப்படி அவர் தாண்ட போறார்?
இங்கதான் கதையில ஒரு தெய்வீக திருப்பம் நடக்குது. ஹனுமானோட இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கறதுக்காக மும்மூர்த்திகளே முடிவு செஞ்சாங்க.
பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மும்மூர்த்திகளும் ஹனுமானோட தூய்மையான நோக்கத்தை புரிஞ்சுகிட்டு அவரோட குருவான சூரிய பகவான் கிட்ட போய் இந்த மகா சீடனோட ஆசைய நீங்க தான் நிறைவேத்தி வைக்கணும்னு கேட்டுக்கிட்டாங்க.
அந்த தெய்வீக தலையீட்டோட விளைவா ஹனுமானோட பிரச்சனைக்கு ஒரு ரொம்பவே வித்தியாசமான ஒரு தெய்வீகமான தீர்வு கிடைச்சது.
சூரிய பகவான் தன்னோட ஒளியிலிருந்தும் சக்தியிலிருந்தும் ஒரு மகளை உருவாக்கினார். அவங்க பேர்தான் ஸ்வர்ச்சலா தேவி. பெரும் பிரகாசம் கொண்டவள்னு அர்த்தம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்களும் பிறப்பிலிருந்தே ஒரு பிரம்மச்சாரிணி. அதனால அவங்க ஒரு சாதாரண மணமகள் கிடையாது, ஞானத்தோட தூய்மையான வடிவம்.
சூரிய பகவான் ஹனுமான் கிட்ட ஒரு அற்புதமான யோசனைய சொன்னார். என் மகளை கல்யாணம் செஞ்சுக்கோ. இந்த திருமணத்தால உன்னோட புனிதமான பிரம்மச்சரிய விரதத்துக்கு எந்த பங்கமும் வராதுன்னு உறுதியா சொன்னார். அப்போ அவங்களோட கல்யாணம் எப்படிப்பட்டது? அதோட உண்மையான நோக்கம் என்னவா இருந்துச்சு?
பராசர சம்ஹிதர் மாதிரியான பழங்கால நூல்கள்ல இந்த திருமணம் நடந்த தேதி, கிழமை, நட்சத்திரம் நீ எல்லா ஜோதிட விவரங்களும் துல்லியமா குறிப்பிடப்பட்டிருக்கு. ஜேஷ்ட மாசம் சுத்த தசமி திதியில புதன்கிழமை அன்னைக்கு உத்தரம் நட்சத்திரத்துல இந்த தெய்வீக திருமணம் நடந்ததா சொல்லப்படுது. இதுவே இந்த கதைக்கு இருக்கிற பாரம்பரிய முக்கியத்துவத்தை காட்டுது.
நம்ம இதுல ரொம்ப முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். இது ஒரு உலகியல் திருமணம் கிடையாது, சாதாரண கல்யாணம் மாதிரி இல்ல. உலகியல் திருமணங்களோட நோக்கம் உடல் ரீதியான இணைப்பும் குழந்தை பெத்துக்கிறதுவா இருக்கும். ஆனா இவங்களோட பந்தம் முழுக்க முழுக்க ஞானத்தையும் பக்தியையும் மட்டுமே மையமா வச்சிருந்தது. இது ஒரு இல்லறத்தை உருவாக்கல, ஞானத்துக்கான ஒரு புதிய பாதைய உருவாக்குச்சு.
சரி, இதோட விளைவு என்னாச்சு? திருமணத்துக்கான விதிமுறை பூர்த்தி செய்யப்பட்டுருச்சு. அதனால ஹனுமான் அந்த 9 வியாக்கரணங்களையும் கத்துக்கிட்டு எல்லா சாஸ்திரங்கள்லயும் ஒரு பெரிய பண்டிதரானார். ஸ்வர்ச்சலா தேவி வெறும் மனைவியா மட்டும் இல்லாம ஹனுமானோட பிரிக்க முடியாத சக்தியா, அவரோட ஞானத்தோட ஒரு பகுதியாவே மாறிட்டாங்க.
இந்த கதை வெறும் ஒரு புராணம் மட்டும் இல்லங்க. இதிலிருந்து நாம எல்லாரும் கத்துக்க வேண்டிய ஒரு பாடம் இருக்கு. அது என்ன, அதோட முக்கியத்துவம் என்னன்னு இப்ப பார்க்கலாம். சுவர்ச்சலா தேவியோட கதை ரொம்ப முக்கியமானதா இருந்தாலும் வேற சில மரபுகள்லயும் ஹனுமானோட திருமணம் பத்தி சில குறிப்புகள் இருக்கு. உதாரணத்துக்கு சமண நூல்கள்ல அவருக்கு 100க்கும் மேற்பட்ட மனைவிகள் இருந்ததா சொல்லப்படுது. தாய்லாந்து ராமாயணத்துல அவர் ஒரு கடற்கன்னி இளவரசிய கல்யாணம் செஞ்சுக்கிட்டதா ஒரு கதை இருக்கு. இதுவே இந்த கதைகள்ல எவ்ளோ பன்முகத்தன்மை இருக்குன்னு காட்டுது.
இந்த பழங்கால கதை இன்னிக்கும் நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியா இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் இந்தியா முழுக்க நிறைய கோவில்கள்ல ஹனுமந்த் கல்யாணம்ங்கிற பேர்ல இந்த தெய்வீக திருமணத்தை ஒரு பெரிய விழாவா கொண்டாடுறாங்க. இது நம்ம கலாச்சாரத்துல எவ்ளோ ஆழமா வேரூன்றி இருக்குன்னு பாருங்க.
ஆக ஹனுமான் மற்றும் சுவர்ச்சலா தேவியோட கதை நமக்கு சொல்லிக் கொடுக்கிற முக்கியமான பாடம் இதுதான். ஞானம்ங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக சில விதிகளை மீறி தியாகம் செய்ய நாம தயாரா இருக்கணும். அந்த பாதையில முழுமையான பக்தியோட முன்னேறணும்.
ஹனுமான், சுவர்ச்சலா தேவி அவங்களோட கதை நம்ம வாழ்க்கையே புனிதமாக்குது. அதனால பக்தர்களே, இந்த கதைய உங்க இதயத்துல வச்சுக்கோங்க. ஞானத்துக்காக தியாகம் செய்யுங்க, பக்தியோட முன்னேறுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஹனுமான் கதைய கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் பல ரகசியங்களோட சந்திக்கலாம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹனுமான், ஜெய் ஸ்வர்ச்சலா தேவி.